லட்சுமி சீரியலில் இனி வரக்கூடிய எபிசோட் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ராதிகா வந்து கிட்ட வாங்கி செக் பண்ணி பார்த்துறாங்க. குழந்தை இருக்குது அப்படின்றது கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா சொல்கிறாங்க. ரெண்டு கோடு வந்துருச்சுல, அப்போ க கன்ஃபார்ம் தான் சொல்லவும், அதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபி சொல்லவும் செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஈஸ்வரி பாட்டி வந்துட்டு சந்தேகப்படுறாங்க. என்ன இவங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, அதுக்கு முன்னாடி மெடிக்கல் போனாங்க அப்படின்ற மாதிரி சந்தேகப்படுறாங்க. அப்புறமா செல்வி கிட்ட வந்துட்டு கேட்குறாங்க, உனக்கெல்லாம் தலைவலி வாந்தி அப்படின்னா இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் ஏன் போயிட்டே இருப்பே அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா வந்துட்டு சொல்லி சமாளிக்கிறாங்க. அவங்களுக்குமே வந்துட்டு என்ன என்ன நடக்குது அப்படின்றது வந்து தெரியாது. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்ததுக்கப்புறமா அங்கே வந்துட்டு செக் பண்ணுறாங்க. செக் பண்ணதுக்கப்புறமா என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, கன்ஃபார்ம்டாக வந்துட்டு இவங்க ப்ரெக்னன்சியாக தான் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிடுறாங்க. ஸோ இது மட்டும் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஈஸ்வரி பாட்டுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்துட்டு வீட்டில் சத்தம் போடுறதுக்கும் வாய்ப்புகள் வந்துட்டு அதிகமாகவே வந்துட்டு இருக்குது. ஸோ ஒரு பக்கம் வந்துட்டு எழிலையும் அமிர்தாவே வந்துட்டு நான் அந்த மாதிரி மாசமாகறதுக்கு வழி பண்ணணும்னு சொல்ல சொன்னால், இவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தற்கூரித்தனமான வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காமல் கன்ஃபார்ம் சொல்லி பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரொமோட் அப்டேட் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.